ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல் அமாலு இன்தல்லாஹி சபன் அப்படின்னு ஒரு பாடம். அல்லாஹ்விடத்திலே அமல்களாகிறது சபன், அது 7 விதமான அமல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு அமலும் எல்லா அமலுக்கும் ஒரே மாதிரி கூலி கிடையாது. ஒரு சில அமலுக்கு 10 மடங்கு கூலி இருக்கும், ஒரு சில அமலுக்கு அதை விட கூட, ஒரு சில அமலுக்கு ஒரே ஒரு கூலி இருக்கும், ஒரு சில அமலுக்கு 10, ஒரு சில அமலுக்கு 700 மடங்கு கூலி இருக்கும், ஒரு சில அமலுக்கு கூலி கணக்கே கிடையாது. அது அல்லாஹ் மாத்திரமே அந்த கூலி அறிய முடியும். இப்படி இந்த நம்மளுடைய அந்த வாழ்க்கையில் நிறைய விதமான அமல்கள் இருக்கிறது. அதை பற்றி தான் அந்த பாடம் நமக்கு எனது சொல்லித்தருது. இப்போ 7 வித அமலில் 2 அமல் சொல்கிறாங்க. அமலானி மூஜபானி, 2 அமல்கள் 2 விஷயங்களை வாஜிபாக்கி வைக்கக்கூடியது. என்ன 2 அமலு? ஒன்றாவது அமலு, ஷிருக்கு வைக்காமல் இருந்தால் சுவனம் கிடைச்சிரும், அவ்வளோதான். அதுக்கு அந்த அமலுக்கு கூலி சவாபு சுவனம், சுவனம் வாஜிபாயிடும். மன் லக்கியல்லாஹ லா யஅபுது இல்லாஹுவ, யார் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்காத நிலையில் சந்திக்கிறானோ, அல்லாஹுவை சந்திக்கிறானோ, வஜபத்தலகுல் ஜன்னா, அவனுக்கு சுவனம் கிடைச்சிடும். இது ஒரு அமல். ஆக ஷிருக்கு வைக்காமல் இருந்தால் அதனுடைய கூலி சுவனம். ரெண்டாவது ஒரு அமல் இருக்கிறது. மன் லக்கியல்லாஹ யுஷ்ரிக்கு பிஹி ஷைஅன் வஜபத்துல்லஹுன்னார், யார் ஷிருக்கு வைத்த நிலையில் அல்லாஹுவை சந்திக்கிறானோ அவனுக்கு நரகம் என்பது வாஜிபாகிவிடும். இது ரெண்டாவது அமல். இந்த அமல் அப்போ ஷிருக்கு வச்சா அதுக்கு கூலி என்ன? நார், நரகம் கிடைச்சிரும். முத அமலுக்கு சுவனம் கிடைச்சிரும் ஷிருக்கு வைக்காம இருந்தா. ஷிருக்கு வச்சா நரகம் கிடைச்சிரும். மூணாவது ஒரு அமல் இருக்குது. இந்த அமல் எப்படின்னா, அந்த அமலை செஞ்சால் ஒரே ஒரு நன்மை மாத்திரமே என்ன செய்யப்படும், எழுதப்படும். என்ன அமல்? அர்ரஜுலு யஅமலு செய்யாத்தன் ஃபயுக்தபு லஹு வாஹிதத்துன். ஒரு மனிதன் ஒரே ஒரு தீமையை செஞ்சான் அப்படின்னா ஒரே ஒரு தீமை எழுதப்படும். ஒரு தீமையை செய்யணும்னு என்ன செஞ்சான், ஒரே ஒரு தீமையை செஞ்சிட்டான். அந்த தீமைக்கு அவனுக்கு கூலி என்னது, இவன் ஒரு தீமை செஞ்சான் அப்படின்னு கெடுதலில் எழுதப்படும். இது மூணாவது அமல்.
நாலாவது ஒரு அமல் இருக்குது. அர்ரஜுலு யஹிமு பி ஹசனா, ஒரு நன்மையை செய்யணும் நாடுனா ஃபலா யஅமல்ஹா, அதை அமல் செய்யலை. நன்மையை செய்யணும்னு தான் நினச்சான், ஆனால் அதை அவனால் செய்ய முடியலை. ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும்னு நினச்சான், ஒரு ஆளுக்கு சதக்கா செய்யணும்னு நினச்சான், ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சான், ஆனால் செய்ய முடியாமல் போயிட்டு ஃபயுக்தபு லஹு ஹசனா, அதுக்கும் ஒரு நன்மை எழுதப்படும். ஆக நன்மையை நினைத்ததற்கு கூலி ஒரே ஒரு நன்மை அவனுக்கு செய்யப்படும், எழுதப்படும். இது நாலாவது அமல். அஞ்சாவது ஒரு அமல் இருக்குது. அந்த அமலை செஞ்சால் 10 மடங்கு கூலி. என்னது? அரஜுலு யஅமலு ஹசனத்தன் ஃபயுக்தபு லஹு அஷரன். ஒருத்தன் ஒரு நன்மையை செய்யணும்னு நினச்சி அந்த நன்மையை செஞ்சு முடிச்சிட்டான். மேலே உள்ளது நினைக்க மட்டும் செஞ்சால் ஒரே ஒரு கூலி. இங்கே நினைக்கவும் செஞ்சான், நினச்சி அந்த நன்மையை செஞ்சு முடிச்சிட்டான்னா அவனுக்கு 10 மடங்கு கூலி எழுதப்படும். இது அஞ்சாவது விதமான அமல். ஆறாவது இருக்குது, ஒரு அமல் இருக்கிறது, அது 700 மடங்கு வரை அவனுக்கு என்னது நன்மையை பெற்றுத்தரும். எப்படி? அர்ரஜுலு யஅமலு அவ் யுன்ஃபிகு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதன் செலவு செய்தான், சதக்கா செய்தால் அவனுக்கு என்ன அதனுடைய சவாபு தெரியுமா? ஃபயுக்தபு லஹு பி சபிஅமிஅத்தின், 700 மடங்கு என்ன செய்யப்படும், அவனுக்கு கூலி எழுதப்படும். ஒரே ஒரு சதக்கா, ஒரு ரூபா சதக்கா செஞ்சான், அதுக்கு அவனுக்குரிய கூலி 700 மடங்கு செஞ்ச மாதிரி என்ன செய்யப்படும், எழுதப்படும். அப்போ சதக்காக்கு 700 மடங்கு நன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ஆறாவது விதமான அமல். ஏழாவது ஒரு அமல் இருக்குது. அப்போ கூடிக்கிட்டே வருது. ஒரு அமலு சோனத்தை வாஜிபாக்கும், இன்னொரு அமலு நரகத்தை வாஜிபாக்கும், ஒரு அமலு ஒரே ஒரு நன்மையை பெற்றுத்தரும், ஒரு அமலு ஒரே ஒரு தீமையை பெற்றுத்தரும், ஒரு அமலு 10 விதமான நன்மையை பெற்றுத்தரும், ஒரு அமலு 700 விதமான நன்மையை பெற்றுத்தரும். ஆறு அமல் முடிஞ்சுதா? ஏழாவது இது நோம்புக்கு மட்டுமே உரித்தானது. அஸ்ஸியாமு வஹுவல் அமலுல்லதி லா யஅலமு சவாபஹு இல்லல்லாஹ். நோம்பாகிறது அதனுடைய கூலியை அல்லாஹ் மாத்திரமே அறிவான், வேறு யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அதுக்கு கூலியே கணக்கிலே கிடையாது, கணக்கில் சொல்கிற மாதிரி கூலியே கிடையாது. 700 மடங்கு, 100 மடங்கு, 200 மடங்கு எல்லாம் நோம்புக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதை விட சொல்ல முடியாத அளவிற்கு அது அதிகம்னு காட்டுறது தான் அந்த வார்த்தை. நோம்பு பற்றி சொல்லும்போது ஒரு சில ஹதீஸில் இப்படியும் வருது, அல்லாஹுவே கூலியாகுவான் அப்படின்னு கூட வருது. ஆக நோம்பினுடைய கூலி மாத்திரம் அந்த கூலிக்குள்ளே அடக்க முடியாத ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அமல், அது நோம்புக்கு மட்டும்தான் சொந்தமானது. அல்லாஹு தஆலா இதை கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. நல்ல விஷயங்களில் அமல் செய்வதற்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.